அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் மாட்டு கால் எலும்பை வச்சு எப்படி சூப்பு செய்கிறோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இந்த சூப்பு செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸியான வேலைன்னு சொல்லித்தான் சொல்லுவேன். அந்தளவுக்கு குயிக்காகவே எங்களுக்கு செஞ்சு கொள்ளலும். ஆனால் டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே நேரம் எங்களோட ஆரோக்கியத்துக்குமே ரொம்பவே நல்லது. நாங்கள் மாதத்தில் குறைஞ்சது ஒரு முறையாவது இதை மாதிரி சூப்புகள் குடித்தா தான் எங்களோட எலும்புகள் வந்து ரொம்பவே பலமாக இருக்கும். அதே நேரம் எங்களில் அதிகமான ஆட்களுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலின்னு சொல்லி இதை மாதிரி வலிகளால் அவதிப்பட்டு கொண்டே இருப்போம். இதுக்கெல்லாமே எங்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு இயற்கையான மருத்துவ முறைன்னு சொன்னால் இந்த மாட்டு கால் எலும்பு, அதே நேரம் வால் எலும்பால் சூப்புகள் செஞ்சு குடிக்கிறது தான் ரொம்பவே நல்லது. இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு நான் ஏண்ட தேவைக்கு ஏற்ற அளவுக்கு மாட்டு கால் எலும்புகள் எடுத்திருக்கிறேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்திருக்கிறேன். நீங்கள் கடையில் கேட்டாலே சிலர் வேளை க்ளீன் பண்ணி தருவாங்க. அதே நேரம் இதை மாதிரி கட் பண்ணியுமே தந்துடுவாங்க. அதை எடுத்து நாங்கள் ப்ரெஷர் குக்கரில் போட்டுக்கொள்ள வேணும். ப்ரெஷர் குக்கரில் அவிச்சா தான் குயிக்காகவே அவியும், அதால் தான். அதுக்கு பிறகு நான் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வெஜிடபிள் சேர்த்திக்கொள்ள போகிறேன். இதுக்கு நான் சேர்த்த போகிறது வந்து கேரட். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 3 கேரட் எடுத்திருக்கிறேன். அதே நேரம் ஒரு லீக்ஸும் எடுத்திருக்கிறேன். லீக்ஸையும் வந்து நல்லா கழுவி விட்டுட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து லீக்ஸ், அதே நேரம் கேரட், பீன்ஸ் எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். உங்கள்கிட்ட என்ன காய்கறி இருக்குதோ தேவையானதை பார்த்து எது சூப்புக்கு செட் ஆகுமோ அதை பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. அதே நேரம் 2 தக்காளியும் எடுத்திருக்கிறேன். நாங்கள் தக்காளியும் சேர்த்து சூப்பு செஞ்சால் தான் ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். தக்காளியையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி கழுவி ப்ரெஷர் குக்கரில் போட்டு வச்சிருக்கிறேன். இந்த மாற்று கால் எலும்பு இருக்குது. நாங்கள் இதுக்கு நார்மலாக கால் முள்ளுன்னு சொல்லியும் சொல்லுவோம். சிலவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, என்ன நீங்கள் முள்ளுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி. நாங்கள் எங்களோட ஊரில் பேச்சு வழக்கில் இதுக்கு வந்து முள்ளுன்னு சொல்லித்தான் சொல்லுவோம். இறைச்சி முள், அதே நேரம் கோழி முள்ளுண்டு. அது வந்து எங்களோட பேச்சு வழக்கு, அதால் எனக்கு அப்படியே தான் வருது. நான் இப்போ வந்து இதுக்கு எலும்புன்னு சொல்ல தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பொதுவாக எல்லாருக்கும் புரியுத மாதிரி. பாருங்கள், நான் கட் பண்ணி வச்ச காய்கறிகளை வந்து இதில் போட்டுட்டு அதுக்கு பிறகு காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாவும் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் அதிக அளவு சேர்த்துறேன்னு சொன்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். அதுக்கு பிறகு வந்து ஒரு கரண்டி அளவுக்கு மிளகு கொட்டை எடுத்திருக்கிறேன். அதை இதை மாதிரி உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கொள்கிறேன். இடிக்கிற டைமில் நல்லா பவுடராக இல்லாமல் துண்டு துண்டாக வாரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக மிளகு கொட்டைகளை போட்டு இடிச்சுக்கொள்கிறேன். அப்போ தான் காரமும் நல்லா இருக்கும், வாசனையுமே நல்லா இருக்கும். நீங்கள் மிளகுத்தூள் வேணும்னா கூட சேர்த்திக்கொள்ளலும், அது உங்களோட இஷ்டத்தை பொறுத்தது. பாருங்கள், நல்லா துண்டு துண்டாக இருக்கிற மாதிரி மிளகை வந்து நல்லா இந்த உரலில் போட்டு இடித்து எடுத்திருக்கிறேன். இப்போ இதையும் வந்து இதோட சேர்த்திக்கொள்ளுவோம்.
அதுக்கு பிறகு நான் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். அதோடு இந்த சூப்புக்கு நான் எக்ஸ்ட்ராவாக பார்லி விதைகளும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் கடைகளில் கேட்டிங்கன்னு சொன்னால் பார்லி சீட்ஸுன்னு சொல்லி ஈஸியாகவே உங்களுக்கு வாங்கி கொள்ளலும். பாருங்கள், பார்லி சீடும் கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கிறேன். அதை நல்லா கழுவி விட்டுட்டு இதை மாதிரி நான் இந்த சூப்புக்கு சேர்த்திக்கொள்ள போகிறேன். பார்லி விதைகள் வந்து எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. எங்களோட உடலில் வந்து கொஞ்சம் சோர்வு மாதிரி இருந்தாலெல்லாம் பார்லியை வச்சு கஞ்சி செஞ்சு குடித்தா ரொம்பவே நல்லது. ப்ரொஃபெட்டிக் மெடிசினும் கூட. நீங்களும் உங்கள்கிட்ட பார்லி இருந்தால் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. பார்லியை வந்து வேறு முறைகள்லையுமே கஞ்சி செஞ்சு குடிக்கலும் ஒரு ஹதீஸ் கூட இருக்குது. இந்த பார்லி விதையை வச்சு எப்படி கஞ்சி செஞ்சு குடிக்கிறது, அதால் என்னென்ன பிரயோசனங்கள் இருக்குதுன்னு சொல்லி நீங்களும் முடியுமா இருந்தால் தேடி பார்த்துக்கொள்ளுங்க. அந்த கஞ்சி எப்படி செய்கிறேன்னு சொல்லி தேடி பார்த்து நீங்களும் செஞ்சு குடிங்க, ரொம்பவே நல்லது. அந்த கஞ்சிர பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு தல்பீனான்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் யூடியூப்லேயே தல்பீனா எப்படி செய்கிறேன்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட வரும். அதே நேரம் நான் இதுக்கு 1.5 தேக்கரண்டி அளவுக்கு சீரகத்தூளும் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு தல்பினா எப்படி செய்கிறேன்னு சொல்லி தெரிஞ்சிக்க வேணும்னு சொன்னால் இன்ஷால்லா ஃபியூச்சர் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், சீரகத்தூளையும் சேர்த்தினதுக்கு பிறகு தண்ணி சேர்த்திக்கொள்கிறேன். தண்ணியை வந்து ப்ரெஷர் குக்கரில் இந்த நாங்கள் சேர்த்திருக்கிற காய்கறிகள் அதே நேரம் மாட்டுக்கால் எலும்பெல்லாம் மூழ்குத அளவுக்கு சேர்த்திக்கொள்ள வேணும். எல்லாம் சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் ஒரு 45 மினிட்ஸுக்கு இதை வேக வச்சு எடுத்திருக்கிறேன். பாருங்கள், எங்களோட சூப்பு வந்து 45 மினிட்ஸுக்கு பிறகு எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குதுன்னு சொல்லி. நீங்கள் இதை வேக வைக்கிற டைமில் ஃபஸ்ட்டுக்கு வந்து ஹை ஃப்ளேமில் அடுப்பை வைக்க வேணும். ஒரு விசில் வாரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணினதுக்கு பிறகு நீங்கள் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் வந்து அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சிங்கன்னு சொன்னால் ப்ரெஷர் குக்கர்லேருந்து விசில் வார டைமில் அந்த விசிலாலேயே தண்ணியும் வடியும். எங்களோட ப்ரெஷர் குக்கர் உள்ளுக்குள்ளால் உள்ள இந்த சூப்பு தண்ணிகள் எல்லாம் வடிஞ்சு எல்லாமே வேஸ்ட் ஆகிரும். அதால் நீங்கள் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. அப்படி வேக வைக்கிற டைமில் அந்த தண்ணி எல்லாம் உள்ளுக்குள்ளேருந்து பெரிய அளவில் வெளியில் வராது. நான் அந்த ட்ரிக்ஸை தான் ஃபாலோ பண்ணி ப்ரெஷர் குக்கரில் இந்த சூப்பை வேக வச்சு எடுத்துக்கொள்ளுவேன். பாரு, எங்களோட சூப்பு வந்து எவ்வளோ சூப்பராக ரொம்பவே நல்லா வெந்து வந்திருக்குது. சூப்பு வந்து எப்போவுமே நல்லா வெந்து வந்தால் தான் இந்த முள்ளில் உள்ள சதைகள் எல்லாம் தனியாக கலண்டு வரும். அப்போ தான் நல்லா இருக்கும். இந்த சூப்பை வந்து நீங்கள் தனியாகவுமே குடிக்கலாம். அப்படி இல்லாட்டி ப்ரெட்டு, அதே நேரம் ரொட்டி, நான் ரொட்டி எல்லாத்தோடையுமே இது மாதிரி தொட்டும் சாப்பிடலும். சூப்பையும் வந்து கரண்டியோட போட்டு ஸ்பூனால் குடிக்கலும் ரொம்பவே நல்லா இருக்கும். பெண்களுக்கு வந்து அதிக அளவில் இந்த மூட்டு வலி, அதே நேரம் முதுகு வலி பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. நீங்களும் முடியுமா இருந்தால் அடிக்கடி உங்களோட உணவில் இந்த சூப்பையும் சேர்த்திக்கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.